Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சூனா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அந்த ஆடி ஆஃபரை நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய், நாலு லெகின் ஆய் ஐநூறுரூபா, மூணு சுடி ஆயிரம் ரூபாய், மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி ஆஃபர் நிறைய போய்கிட்டு இருக்கு. அதுலேயுமே ஜாயின்ட் சாரி ஆஃபர் நல்ல ஒரு சான்ஸ். ஏன்னா எல்லாருமேவும் புக் பண்ணுறப்பெல்லாம் அஞ்சு பத்து அந்த மாதிரி சாரீ தான் புக் பண்ணுறீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஆஃபர் ஆடி முப்பது வரைக்கும் தான். இந்த சான்ஸை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் இல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயும் நல்ல ஒரு ஆடி ஆஃபராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி. பின்னினா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஃபுல் டாட்ஸ் பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப செமையாக இருக்கும். கலருமே ரொம்ப ரொம்ப அப்பீலிங். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் க்ரீன், அதில் floral pattern, organza, soft organza material. Material செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி saree. இந்த saree நல்ல ஒரு பிளட் ரெட் கலர், பயங்கர அப்பீலிங். லக்ஷ்மிபதியில் இந்த மாதிரி கலருக்கு பயங்கர ஒரு டிமாண்டாக தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம ஷாப்பில். நம்ம கிட்ட மோஸ்ட்லி ஜாயின்ட் saree Lakshmipathi, Vishal, Vipul, ஷீமோ, சித்தார்த் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு நல்ல ஒரு அப்பீலிங்கான எல்லோ, செமையாக இருக்குது. வியர் பண்ணுறப்ப நல்ல ஒரு ஸ்டைலாகவும் ட்ரெண்டியான ஒரு எல்லோ, சூப்பர்பாக இருக்குது. பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், க்ரீன் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், நல்ல ஒரு பனாரசி பின்னி மெட்டீரியல் செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான parrot green with pink material செம்ம. நல்ல ஒரு கோரா ப்ராசோ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் செம்ம. லக்ஷ்மிபதி அந்த கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆர்கன்ஸா மெட்டீரியல், சாஃப்ட் ஆர்கன்ஸா. அதில் நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன் வந்து லைன்ஸ் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ப்ளூ ப்ரௌன், இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா மெட்டீரியல், பஃபியாக இருக்காது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஆரஞ்சு. இந்த பாந்தினி பேட்டர்ன் டெய்லி டெய்லி பயங்கர டிமாண்டாக தான் போகுது. மெரூனில் ஏகப்பட்டது புக் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப thanks. இதில் ஆரஞ்சு செக்குடு பேட்டர்னில் செமையாக இருக்கு இல்லையா? கலர் அப்பீலிங். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், பல்லு இந்த மாதிரி வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ இந்த காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு double side satin border, blouse contrast. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே வித் பிங்க் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு ஸ்டார் பேட்டர்னில் வரப்போ சூப்பர் இருக்குது. இதோட ப்ரைஸ் நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாக்லேட் ப்ரௌன் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு சாஃப்ட் பிராசோ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு பீச் கலர் பிளைன் சாரி. இதில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போகிறப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ. அழகான parrot green with pink combination செம. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு மெரூன் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பிராசோ பேட்டர்ன் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு வயலட், அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ஒரு பேஸ்டல் கிரீன், டபுள் சைட் நல்ல எம்போசிங் பார்டர் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ப்ளூ பிங்க் இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஒரு லீஃப் க்ரீன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ஒரு பேஸ்டல் க்ரீன், அதில் நல்ல ஒரு உருவம் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு பிங்க், டபுள் ஷைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பனாரசி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ மெட்டீரியல், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் செமையாக இருக்கும். குட்டி குட்டி ஃப்ளாரல் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான லோட்டஸ் பிங்க், அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க் ஃப்ளாரல் பேட்டர்ன். இந்த சாரீ நிறைய பேருக்கு இல்லைன்னு இருந்தோம். எப்படின்னா ஒவ்வொரு பண்டலாக ஓப்பன் பண்ணுறப்ப வேறு வேறு பண்டலில் இருக்குது. அதனால தான் நான் டெய்லி ஒவ்வொரு பண்டல் ஓப்பன் பண்ணுறப்ப தான் தெரியுது என்னென்ன சாரீ இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். நல்ல ஒரு ஹாட் பிங்க் க்ரீன், சாஃப்ட் பட்டு பிராசோ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான மெரூன் பிளாக் விப்புல் சாரி. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. பீகாக் டிசைன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ். அழகான லெமன் எல்லோ வித் ப்ளூ இந்த காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வித்தோன்னு உங்களுக்கே தெரியும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்னில் பாந்தினி டிசைன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிராண்ட், அதில் க்ரீன், அந்த க்ரீன் நல்லா ஷைனாக வரப்ப செமையாக இருக்குது. ஜாமெட்ரிக்கல் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஆரஞ்சு ரெட் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளாரல் வரப்ப செமையாக இருக்குது. சாஃப்ட் மெட்டீரியல், லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு ரெட், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு லைட் மெரூன், அதில் பிராசோ பேட்டர்ன் பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான க்ரீன் எல்லோ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல பாந்தினி பேட்டர்னில் டவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான டொமேட்டோ பிங்க், நல்ல ஒரு சாஃப்ட் கஸ்தூரி கிரிப் மெட்டீரியல் செமையாக இருக்கும். இதை வேர் பண்ண சூப்பராக இருக்கும். ஷீமோர் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான light pastel green, Ambika sarees printed pattern வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு பீச் கலர், ஃப்ளாரல் டிசைன் வரப்ப செமையாக இருக்கும். ஆல் ஓவர் டிசைன். இதோட ப்ரைஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.